Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு 2 ஏக்கர் தோட்டத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த தோட்டம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தோட விலை என்ன, இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் நிலக்கோட்டை கரியாம்பட்டி ஏரியாவில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 2 ஏக்கருங்க. 2 ஏக்கர் இருக்குது. 2 ஏக்கருமே வந்து சேல்ஸுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் எல்லா விதமான மரம் செடிகளும் உண்டு. அதாவது தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, இது இல்லாமல் பலா மரம் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராகவே வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் வந்து ஃபினிஷிங் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த கார்னர் உங்களுக்கு இந்த கார்னர் வரைக்கும் உங்களுக்கு வந்து வந்துடும். அதே போல் இதுக்கு பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு 50 சென்ட் இருக்குங்க இந்த வேலியை தாண்டி. அதையும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக டெப்த்தாக வந்து காட்டுறேன். இந்த தோட்டத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து குறைச்சி பேசி நம்ம வந்து வாங்கிக்கலாம். விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. இடத்த வாங்க பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நேரடியாக உட்காந்து சிட்டிங்கில் வந்து நம்ம பேசிக்கலாம். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸு, கேணி, போரு இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து பங்கில் தான் இருக்குது. இது வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அதே போல் ரோடு ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மண் ரோடு ஃபேஸிங் தான் கிடைக்குது. மினிமம் வந்து ஒரு 10 to 12 அடி தான் ரோடு ஃபேஸிங் வந்து நமக்கு கிடைக்குது. நிறைய பேர் வந்து திண்டுக்கல் நிலக்கோட்டை பங்கு கேணியாக இருந்தாலும் பரவாயில்ல, பாதை வந்து நமக்கு ஒரு 10 அடியிலேருந்து ஒரு 12 அடியில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து காம்பேக்டாக வந்து நமக்கு இருக்கும். மெயின் ரோடு தார் ரோடு பேஸுக்கும் இந்த தோட்டத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 மீட்ரு கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கான என்ட்ரன்ஸ் கேட்டு வந்து இதாங்க. உள்ளே வந்து நமக்கு சின்னதாக நமக்கு ஹாஸ்பிட்டாஸ்லேயே ஒரு வீடு மாதிரி போட்டிருக்காங்க. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி உள்ளே வந்து மாமரம், தென்னை மரம், கொய்யா மரம், அது இல்லாமல் சின்ன சின்ன பூச்செடிகள் இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. நெல்லிக்காய் மரம், எலுமிச்சை மரம்னு சொல்லிட்டு ஓவராலாக நிறையா வச்சுருக்காங்க. நல்ல ஈல்டு இருக்கிற மேனிக்கு இருக்கக்கூடிய மரம்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு 20-30 மரம் வந்து வரும் அதிகபட்சமே, அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டத்துக்குள்ளேயே வந்து இந்த ஓரத்தில் ஃபுல்லாக சின்ன சின்ன தென்னை மரங்கள் வந்து நட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படியே நமக்கு இங்கேருந்து கடைசி வரைக்கும் போகும் பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில். அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டும் வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து செம்மண் பூமிங்க, செம்மண் தான். இங்கிட்ட வந்து தக்காளி வந்து பயிரிட்டுருக்காங்க. இந்த தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு பக்கத்தில் தான் பொது கேணி இருக்குது. பொது கேணி, ஃப்ரீ சர்வீஸு, உங்களுக்கு லைன் போகிறதே பார்க்கும்போதே தெரியும். அது மட்டும் இல்லாமல் போரு எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே பொது. உங்களுக்கு வந்து பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுத்துருவாங்க, பங்கு இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. ஸோ டாக்குமெண்ட்
அது எல்லாத்தையுமே உங்களுக்கு டாக்குமெண்ட் வைஸாக பக்காவாக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு ஒரு 50 சென்ட் லேண்டு வந்து எக்ஸ்ட்ரா இங்கிட்ட இருக்குது. இந்த கரை தெரியுது பார்த்தீங்களா? இந்த கரை தான். இந்த கரையிலேருந்து ஒரு 50 சென்ட் வந்து நமக்கு வந்து பாத்தியப்பட்டது. இந்த தோட்டத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தியப்பட்டது. இந்த தோட்டத்தை பற்றின வேறு ஏதாவது தகவல் தேவை இல்லை, இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக என்னுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த தோட்டத்தை வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.